Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா சூப்பராக வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி கேரட் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி வந்து கால் கிலோ கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன துருவியில் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதும் அதில் நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் இந்த நெய்யில் நல்லா வதங்கி வேகிற வரைக்கும் அப்படியே வதக்கி விடுங்க. கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பால், பச்சை பால் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து நல்லா சுருண்டு வரணும். அந்த தே பாலெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இந்த பாலோட கேரட் சேர்ந்து நல்லா கொதித்து இந்த மாதிரி கடாயில் ஒட்டாத சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி பால் வந்து கொதிக்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சு பால் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து கேரட் நல்லா ஆறி இருக்குது. கேரட் நல்லா ஆறினதுக்கப்புறமா இது ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு பவுல்லையே கூட நீங்கள் இதை செட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் பாதி அளவுக்கு இந்த கேரட்டை போட்டு நல்லா சமம் பண்ணிக்கலாம். கேரட் வந்து நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி பவுலில் செட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கூட அந்த கேப் இல்லாமல் நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு இது மிச்சம் இருக்கிறதையும் திரும்பவும் இருக்கிற பவுல் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பால் நல்லா கொதித்து ரெடியானதுக்கப்புறமா இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம்.
கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு கைவிடாமல் கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. பால் நல்லா கொதித்து ஒரு க்ரீம் பதத்துக்கு இது கொதித்து வரணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக நீங்கள் பால் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா க்ரீம் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காக ஆகிடும். அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்த கேரட்டு நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் க்ரீம் சேர்த்துக்கோங்க. மிச்சம் பாதி அளவுக்கு கேரட்டும் பாதி அளவுக்கு வந்து இந்த க்ரீமும் சேர்த்து நல்லா சமம் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சமாக ட்ரை நட்ஸ் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது மேலே கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இது வந்து ஃப்ரீசரில் ஒரு ஒன் ஹவர் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு சூப்பராக க்ரீம் மாதிரி நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா செட் ஆகிருக்கு. ஒரு ஒன் ஹவர் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். நல்லா அந்த கேரட்டோட அல்வாவும் இந்த க்ரீமும் ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.